இந்த இடத்திலே ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மதிப்புக்குரிய எங்களுடைய நண்பர்களாக இருக்கிற, முகத்துக்கு முன்னால் சிரிக்கிற, முதுகுக்கு பின்னால் குத்துகிற 23 அமைப்பை சேர்ந்த தலைவர்களை நினைவூட்ட விரும்புகிறேன். கடந்த 7ஆம் தேதி எங்களுடைய ஆர்ப்பாட்டம் முடிந்து 2 அல்லது 3 நாட்களில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தோடு பேசுவதற்கென்று ஒரு குழுவை அமைத்ததாம். அடுத்த நாள் பத்திரிகையை பார்த்தவுடன் தான் எங்களுக்கு அது தெரியவே வந்தது. குழுவை அமைத்திருக்கிறார்கள், நல்ல விஷயம். குழு எங்களை சந்திப்பதற்காக அழைத்தார்கள், நாங்களும் போனோம். அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன், மறுப்பவர்கள் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து மறுக்க வேண்டும், மறுக்க மாட்டார்கள். அங்கே சில நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். பேச்சுவார்த்தைக்கு போனோம். இன்றைக்கு சொல்லுகிறார்களே, அப்படி பேசியிருக்க கூடாது, அது தப்பு, இது தப்பு, இப்படி சொன்னவர்கள் அன்று செய்தது என்ன தெரியுமா? நாங்கள் உள்ளே நுழையும் போது எங்களை அவர்கள் வரவேற்ற விதம் இருக்கிறதே, ஒவ்வொருவரும் ஓடி வந்து எங்களை கட்டி தழுவி ஆற தழுவி கொண்டார்கள். அத்தனை பேரும் உங்களுடைய உரைகளை கேட்டு எங்களை அறியாமல் நாங்களே தக்பீர் சொல்லிவிட்டோம் அப்பா. அவர்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், அவர்களை அறியாமல் அவர்களே அல்லாஹ் மீது அல்லாஹ்வை புகழ்ந்து தக்பீர் சொல்லிவிட்டார்களாம். எங்களுடைய மனங்களில் எல்லாம் இருந்ததை உங்களுடைய வாய்களால் வெளியே கொண்டு வந்தீர்கள். அவருக்கு ஒருவன் இப்படி பேச மாட்டானா என்று கொதித்து போயிருந்தோம், நீங்கள் அதை செய்தீர்கள் அப்பா என்று பாராட்டியவர்கள், சீராட்டியவர்கள் சில வாதங்களை முன்வைத்தார்கள். பிறகு சொல்லுகிறார்கள், உங்களுடைய பேச்சால் இனவாதம் துளிர்விட்டது, வரிக்கு வரி பதில் கொடுத்தோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு எதிராக இன்றைக்கு அறிக்கை விட்டவர்கள் ஏழுமாக இருந்தால் முடியுமாக இருந்தால் நேருக்கு நேராக ஒண்டிக்கொண்டி வந்து நின்று quran சுன்னா அடிப்படையில் அந்த ஆர்ப்பாட்டத்திலே பேசப்பட்ட விஷயங்கள் மார்க்கத்துக்கு முரணானது என்பதை நிரூபிக்க சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக வரமாட்டார்கள். ஏன் தெரியுமா? அடுக்கடுக்காக வாதம் வைத்தோம், அனைத்து வாதங்களையும் பாராட்டினார்கள். ஒருவர் சொல்லுகிறார் ஒரு கட்டத்திலே, உங்களோடு நாங்கள் இருந்தால் நீங்கள் சொல்வது அத்தனையும் சரிதான் என்பதை மனதார ஒத்துக்கொண்டு இருந்து விடுவேன் என்றார். சொல்லுகிறோம், என்ன சொல்லுகிறோம்? சொல்ல பேச தெரியவில்லை என்கிறார்கள். இவருக்கு பேச தெரியல, இப்படியா பேசுறது? ஒரே ஒரு hadees ஐ தான் எடுத்து வைத்தோம், அத்தனை பேருக்கும் பேச முடியாமல் போனது. ஏன்? முஃப்திகள் வந்திருந்தார்கள், அவர்கள் ஃபத்வா குழுவில் இருக்கிறார்களாம், மொழியாக்க குழுவில் இருக்கிறார்களாம். என்ன கேட்டோம் தெரியுமா? ஹுதைபியா உடன்படிக்கை சகோதரர்களே, ஹுதைபியா உடன்படிக்கை நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகத்துக்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வோடு பேசுவதற்கு உருவா என்கிற நபி உருவா என்பவர் வருகிறார். வந்து சொல்லுகிறார், முகம்மதே சமாளித்து போய்விடுவோம், சண்டை வேண்டாம், அரபுகளோடு சண்டை பிடிக்க போக வேண்டாம், நாம் எல்லாம் சமாதானமா போவோம். ஏன் தெரியுமா? கொஞ்சம் திரும்பி பாருங்க, உங்க ஆக்கள் முகங்களே மாறி போயிருக்குது, பயந்த மாதிரி இருக்குது, ஏதாவது செஞ்சிருவாங்களோ மாதிரி இருக்குது, அதனால சமாதானமா போயிருவோமான்னு சொல்லி இவ்வளவுதாங்க சொன்னாரு. இதுக்கு ஏ நீ போயா, இதெல்லாம் தேவையில்லை, நாங்க நல்லா இருக்கிறோம், இப்படி ஒரு பதிலை சொல்லி இருக்கலாமா இல்லையா? ஆனால் உலக வரலாற்றில் அமைதிக்கு பேர் போன அபூபக்கர் சித்திக், நளினத்துக்கு பேர் போன அபூபக்கர் சித்திக், நிம்மதிக்கு பேர் போன அபூபக்கர் சித்திக், செலவழிப்பதற்கு பேர் போன அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே சொன்ன பதில் என்ன தெரியுமா சகோதரர்களே? உம் சுஸ்பி பத்ர் லாத் என்றார்கள். நாங்கள் கேட்டோம், உலமா பெருந்தகைகளே, இதற்கு மொழியாக்கம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களே என்று கேட்டோம். அனைவரும் தலையை குனிந்தார்கள் வெட்கப்பட்டு. இதுக்கு நாங்க மொழியாக்கம் பண்றதா? சஹீஹுல் புகாரின் தமிழாக்கத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த அரபி வார்த்தைக்கு மொழியாக்கமே செய்யவில்லை அவர்கள். அவ்வளவு வல்கரான வார்த்தை. உன்னுடைய லாத் என்கிற சிலையினுடைய மர்ம உறுப்பை போய் சுவைத்து பார் என்றார்கள் அபூபக்கர் சித்திக். இதை சொல்லி முடிய நாங்கள் கேட்டோம், அப்துல் ராசிக் பேசியது தவறு என்றால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசியதையும் தவறு என்று சொல்வீர்களா? இல்லை, சொல்ல மாட்டோம். நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், நீங்கள் செஞ்சது தவறில்லை, மன்னிப்பு கேட்க தேவையில்லை, அறிக்கை வெளியிடுவதில்லை, எவ்விதமான அறிக்கையும் தேவையில்லை. எங்களுக்கு முன்னால் குறிப்பெடுத்துக் கொண்டார்கள், அறிக்கை தேவையில்லை, உங்களால் இனவாதம் பெருகவில்லை. நாங்கள் கேட்டோம், இந்த உரைக்கு பிறகுதான் பள்ளி வாயில்கள் தாக்கப்பட்டதா? இதற்கு முன்னால் தாக்கப்படவில்லையா? அலுத்கமை கலவரத்துக்கு என்ன காரணம் சொன்னார்கள்? அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் ஹலாலை காரணம் சொன்னார்கள். நாங்கள் சொல்லவில்லை, சொல்லவும் மாட்டோம். அவர்கள் ஹலால் சர்டிபிகேட் கொடுத்தாங்கிறதுக்காக நீ அடிச்ச என்று சொன்னால் அது நியாயமாகாது. நாங்கள் சொல்லவில்லை, அவன் அதை சொன்னான், அதனால் அலுத்கம கலவரத்துக்கு நீங்க தான் காரணம் என்று சொன்னா சரியாகுமா? சும்மா இருந்தார்கள். திருப்பி கேட்டோம், இல்ல தம்புள்ளை பள்ளிவாயல் எங்களால தான் தாக்கப்பட்டுச்சா? மையங்கன பள்ளிவாயல் எங்களால தான் மூடப்பட்டுச்சா? இப்ப இருக்கிற பல பிரச்சனைகள் கிளம்பி இருக்குது, இதுக்கெல்லாம் நாங்கள் தான் காரணமா? அனைத்து உலமாக்களும் அனைத்து புத்திஜீவிகளும் வாய் மூடி மௌனம் காத்தார்கள். மௌனம் காத்துவிட்டு, இல்லை இல்லை, உங்களால் ஒன்றும் நடக்கவில்லை. இன்றைக்கு கூட பத்திரிகைகளில் சொல்லி இருக்கிறார்களே, தௌஹீத் ஜமாத் யாரோடும் இணைவதில்லை, மார்க்க விஷயத்தில் தனித்து நிற்பதை போன்று சமுதாய விஷயத்திலும் தனித்துத்தான் நீங்கள் நிற்கிறீர்கள் என்று ஒருவர் வேர்க்க விறுவிறுக்க பாய்ந்து விழுந்து கொண்டு கருத்து சொன்னார். திருப்பி கேட்டோம், நாங்கள் உங்களோடு சேரவில்லையா? முதன் முதலாக இனவாதத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட கூட்டத்திலே ஹோட்டலிலே கொழும்பிலே நடைபெற்றது, நாங்கள் கலந்து கொண்டோம். எடுத்த முடிவுகள் என்ன? மஹிந்த ராஜபக்சேயை சந்திப்பதாக முடிவெடுத்தோம். வந்தீங்களா? செஞ்சீங்களா? ஒவ்வொரு இயக்கமாக படிப்படியாக ஏறினோம் நண்பர்களே, ஒவ்வொரு இயக்கமாக சென்றோம். ஜம்மியத்து ஷபாபுக்கு போனோம், மத்த மத்த தௌஹீத் பேர் தாங்கி இயக்கங்களுக்கு போனோம், ஜமாத்தே இஸ்லாமிக்கு போனோம், ஜம்மியத்துல் உலமாவுக்கு கடிதம் அனுப்பினோம், சந்திக்க வேண்டும், இனவாத பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அத்தனை பேரும் ஒத்துமையாக செயல்படுவோம். எங்களுக்கு சில பேர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? லக்கும் தீனக்கும் வலிய தீன், quran வசனம், உங்க பாதை உங்களுக்கு, எங்க பாதை எங்களுக்கு என்றார்கள். நன்றி, ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா என்று இன்முகத்தோடு வெளியேறினோம். சில பேர் எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம், உங்க வேலையை நீங்க பாத்துக்கிறீங்கன்னாங்க. ஜம்மியத்துல் உலமா கடிதத்தை வாங்கி வைத்துக் கொண்டு சீல் பண்ணி நாங்கள் தலைவர் வந்தவுடன் பேசுவோம் என்றார்கள். இன்றைக்கு 4 வருடமாக தலைவர் நாட்டுக்கு வரவே இல்லையா?
இதையெல்லாம் கேட்டோம். இறுதியாக கடிதத்துக்கு மேல் கடிதம், கடிதத்துக்கு மேல் கடிதம் சந்திப்பதற்கான முயற்சியை செய்து இறுதியாக உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், quran விவாத அழைப்பு விடுக்கப்பட்ட நேரத்திலே quran விவாத அழைப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும், விவாதத்துக்கு நாங்கள் தயார், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா விவாதத்தை ஒப்புக்கொள்ளுங்கள், உங்களுக்கு கீழால் உங்களுடைய பேனருக்கு கீழே நாங்கள் உங்கள் ஆட்களாக இருந்து இந்த விவாதத்தை நடத்தி தருகிறோம் என்று சொன்னோம். நல்ல விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம். இப்படி எல்லாம் இருக்கிறீங்களா? உங்களை பார்த்தா இப்படி தோணவே இல்லையே, இப்படி எல்லாம் நெகிழ்வாக இருப்பீர்களா? நாங்க உடனே தலைவர் வந்ததோட பதில் சொல்லுகிறோம் என்று இமெயில் அனுப்பினார்கள். இன்றைக்கும் இருக்கிறது. இதுவரைக்கும் தலைவர் வரவில்லையா? கேட்டோம். புறக்கணித்தது நாங்களா நீங்களா? ஒப்புக்கொள்கிறோம், 100% நாங்கள் தான் உங்களை புறக்கணித்திருக்கிறோம் என்று பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார்கள். இன்றைக்கு பத்திரிகையில் விடுகிற ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? இவங்க ஒத்து வர்றதில்லை, இவங்க தனித்தனியா போறாங்க. திரும்ப திரும்ப கேட்டோம், ஒவ்வொரு விஷயத்துக்காக பதில் சொன்னோம், அனைத்தையுமே ஒப்புக்கொண்டார்கள். ஒப்புக்கொண்டு விட்டு என்ன காமெடி தெரியுமா சகோதரர்களே? பத்திரிகையை நீங்கள் படித்திருப்பீர்கள், 23 அமைப்புகளும் கையெழுத்திட்டு அறிக்கை வெளியிட்டார்கள் என்று போட்டிருக்கிறார்கள். நான் சவால் விடுகிறேன், முடியுமாக இருந்தால் இன்றைக்கே இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்வோம். 24 மணி நேரத்துக்குள் நீங்கள் 24 அமைப்பினுடைய பொறுப்பாளர்களும் கையெழுத்திட்ட கையெழுத்து பிரதிகை ஏழும் என்றால் காட்டுங்கள் பார்க்கலாம். ஏன் சொல்றேன் தெரியுமா? அங்க மசூரா கூடினது வெறும் 8 இயக்கத்தை சேர்ந்தவர்கள். அங்கு கையெழுத்திடவே இல்லை. கையெழுத்திட்டதாக சமுதாயத்திற்கு பொய் சொன்னார்கள். சிங்கள மக்கள் கொதித்து போயிருக்கிறார்களாம், அடக்க வேண்டுமாம், அதற்கு அறிக்கை விட்டார்களாம். உலகத்திலேயே சிங்கள மக்களை அடக்குவதற்காக தமிழ் மொழியில் அறிக்கை விட்ட ஒரே புத்திசாலிகள் இவர்கள் மட்டும்தான். எப்படி சிங்கள மக்களுக்கு கொதிச்சு போயிருக்கிறார்களா, தனியே செய்ய போறாங்களா? தமிழ் மொழியில் அறிக்கை, குறைந்தது ஆங்கிலத்தில் வெளியிட வேண்டாம். எதற்கு சொல்லுகிறேன் தெரியுமா? இந்த ஏகத்துவ கொள்கையை குழி தோண்டி புதைப்பதற்காக கங்கணம் கட்டி அலைகிறார்கள். தெரியும், இவைகளை நமக்குள்ள எடுத்துக்கிட்டோம்னா தலைமை பதவி கைமாறினாலும் கைமாறிடும். இவைகளோட இணைஞ்சு ஒருவர் சொல்லுகிறார், நினைவூட்டுகிறேன், ஒருவர் சொல்லுகிறார், நாம தானே இருக்கிறோம், இவர்களை வேற யாரும் இல்லை தானே, நான் ஓப்பனா சொல்றேன், இந்த தௌஹீத் ஜமாத் வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு நாங்க எங்களுக்குள்ள உங்களுக்கு நாங்க சொல்ற பேர் என்ன தெரியுமா? STF. ஏன் இந்த பேர் வச்சிருக்கிறோம் தெரியுமாங்க? நாங்க RCC என்று வெள்ள நிவாரணம் செய்யறதுக்காக ஒரு குழுவை அமைத்திருந்தோம், வெள்ளம் பெட்டிய வெள்ள நேரத்திலே. அது பேருக்கு தான் நாம அமைச்சிருந்தோம். நீங்களே சொல்லுங்க, அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, பேருக்கு தானே அமைச்சோம். ஏன் தெரியுமா? நாங்கள் RCC என்று அமைத்து விட்டு RCC என்ற எந்த இடத்திலெல்லாம் துப்புரவு பணி நடந்ததோ அத்தனை பணிகளையும் வெளியிலே எங்களை பற்றி பேசாமல் இந்த தௌஹீத் ஜமாத் எங்களுக்காக செய்தது. நாங்க போன் போட்டு சொல்லுவோம் தௌஹீத் ஜமாத்துக்கு, அங்க ஒரு வீடு இருக்கு போய் பாருங்கன்னு. உடனே தொண்டர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு நாங்கள் STF பேர் வச்சிருக்கிறோம். வெள்ள நிவாரணத்தில் இவர்களை முந்த முடியவில்லை, செயல்பாட்டில் இவர்களை முந்த முடியவில்லை, உங்களோடு எங்களால் போட்டி போட முடியவில்லை. பகிரங்கமாக ஒத்துக்கொண்டு விட்டு முதுகிலே குத்தினார்கள் அறிக்கை விட்டு. அல்லாஹ் தாலா திருமறை quran இலே சொல்லி காட்டுகிறான். எப்படி எல்லாம் சொல்லி காட்டுகிறான் தெரியுமா? ஃபமன் யுமின் பிரப்பிஹி ஃபலா யகாஃபு பக்ஸன் வலா ரஹகா. அல்லாஹ் தாலா தெளிவாக சொல்லுகிறான், தமது இறைவனை நம்புகிறவர் நட்டத்தையும் அநீதி இழைக்கப்படுவதையும் அஞ்சவே மாட்டார். அல்லாஹ் சொல்லிட்டான், யாரு அல்லாஹ்வை நம்புறானோ அவன் அதனால வர நஷ்டத்தையும் அதனால வர விளைவுகளையும் பொருட்படுத்தவே மாட்டான். அது அவனுக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. அவனுக்கு ஒரு பயம், அந்த அதனால ஒரு பயமே இல்லை. சிந்திச்சு பாருங்க.